அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இருநூத்தி மூணாவது நாள் பாடல் இருநூத்தி ஒன்று பொருளில் அதிகாரத்தில் வரக்கூடிய பாடல். இது சேமிப்பினை வலியுறுத்துகிற ஒரு பாடல். பாடலை பார்க்கலாம். வருவாய் சிறிது எனினும் வைகலும் ஈண்டின் பெருவாய் தாய் நிற்கும் பெரிது. ஒருவாறு ஒளி ஈண்டி நின்றால் உலகம் விளக்கும் துளி ஈண்டில் வெள்ளம் தரும். இதற்கு சேமிப்பிற்கு உதாரணத்தை சொல்கிறார். வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்ப்பதற்கு மிக சிறியதாக இருக்கும். ஆனால் அதுவே அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிற பொழுது ஒரு பெரிய ஒளியை தரக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல வருமானம் சிறிதாக இருந்த போதிலும் நாள்தோறும் சிறிது சிறிது சிறிதாக சேமித்து வைக்க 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 சேமித்த பொருளானது மிக பெரியதாய் ஆகிவிடும் என்று சொல்லுகிற பாடல். வருவாய் சுருங்கியதாய் இருந்தாலும் நாள்தோறும் சிறிது சிறிதாக சேர்த்து வைத்தால் செல்வம் வளர்ந்து பெரிதாக இருக்கும். எனவே சேமிப்பு மிக அவசியம் என்று உணர்த்துகிற பாடல். நட்சத்திரம் தனி நட்சத்திரமாக இருக்கும்போது ஒளி தராத நட்சத்திரம் நட்சத்திர கூட்டமாக பார்க்கிற போது ஒரு பெரிய ஒளியை தருவது போல சிறு பணமாக இருந்தாலும் சேமிக்க சேமிக்க அது பெரிய பொருளாக மாறிவிடும் என்று பெரிய அளவிலே சேரும் உதவும் என்று சொன்ன பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். வருவாய் சிறிது எனினும் வைகலும் ஈண்டின் பெருவாய்த்தாய் நிற்கும் பெரிது பெரிதும். ஒருவாறு ஒளி ஈண்டில் நின்றால் உலகம் விளக்கும் துளி ஈண்டில் வெள்ளம் தரும். நன்றி, வணக்கம்.